Subscribe to my channel.
நான் வந்து டாமினிக், திருநெல்வேலி மாவட்ட ஹாக்கி சங்கத்தின் சீனியர் வைஸ் பிரசிடென்ட். கடந்த 2006லேருந்து திருநெல்வேலி மாவட்ட ஹாக்கி சங்கம் வந்து செயல்பட்டுட்டு வருது. இதில் வந்து அதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து 2016ல் நம்ம மகளிர் ஹாக்கி போட்டி இன்டர் டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன் வந்து நம்ம வந்து அண்ணா ஸ்டேடியத்தில் ஃப்ளட் லைட்டில் நடத்திருக்கோம். அதில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் ரெண்டாவது இடத்தை பெற்றது. அதே மாதிரி 2019ல் ரெண்டாவது முறையாக சீனியர் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் விமன்ஸ் நடத்தினோம். அதில் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் டீம் வந்து மூணாவது இடத்தை பெற்றது. இப்படியே இதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்தது சிஎம் தமிழ்நாடு அரசு அறிவித்த முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் நடைபெறுவதாக இருந்தது. அதில் வந்து நம்ம அணி ஆண்கள் பெண்கள் அணி இரண்டு அணிகளுமே தொடர்ந்து 4 ஆண்டுகளாக இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்தை பெற்று திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்துள்ளது. இப்படியே போயிட்டு இருக்கிறப்ப நாங்கள் வந்து 2021ல் சம்மர் கேம்ப் வந்து குழந்தைகளுக்காக நடத்தினோம். சிறுவர்கள் சிறுமியர்களுக்காக ஒரு 93 பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த அந்த கேம்ப் வந்து ஒரு சிறப்பாக நடந்தது. 20 நாள் நடத்தணும். அது அந்த திருநெல்வேலி மாவட்ட ஹாக்கி சங்கத்திலிருந்து 2021ல் நடத்தணும். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு அசோசியேஷன் வந்துட்டதாக சொன்னாங்க. அது என்னன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஹாக்கி சங்கத்தில் ஒரு எலெக்ஷன் வந்தது 2022ல். அதில் சேகர் மனோகர்ங்கிறவர் வந்து ஹாக்கி சங்க தமிழ்நாடு ஹாக்கி சங்க தலைவராக செயல்பட்டு வந்தார். அவர் ரெண்டாவது முறையாகவும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு 20 மாவட்டங்களில் கோஸ்ட் அசோசியேஷன், அதாவது இந்த அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா பேய் அசோசியேஷன், திடீர்னு வர்ற மாதிரி ஒரு செயற்கை வர்றது, பேய் எப்படி ஆவி வந்துட்டு போகிற மாதிரி இது வர்றது. அதுக்காக அதை வந்து கோஸ்ட் அசோசியேஷன் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அந்த அசோசியேஷனை உருவாக்கி அதுக்கு அவரே வந்து தலைவர் செயலாளர்கள்லாம் நியமிச்சு செயல்பட வச்சு இரண்டாவது முறையாக அவர் வந்து அவர் தமிழ்நாடு ஹாக்கி சங்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஹாக்கி இந்தியாவில் வந்து செயல்பட்டு வந்தார். அது வந்து எந்த வகையில நியாயங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்க செயல்பாடு நாங்கள் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்ட ஹாக்கி சங்கமானது இன்னும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதுக்கு இடையில இருந்து இன்னொரு ஹாக்கி யூனிட் ஆஃப் திருநெல்வேலின்னு சொல்லி ஒரு இதை செயல்பட வச்சுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஹாக்கி யூனிட் ஆஃப் திருநெல்வேலியில வந்து அவர் தலைவராக போடப்பட்ட ஒரு நபர் வந்து முன்னாள் விளையாட்டுத்துறையில சீனியர் மேனேஜராக செயல்பட்டு வந்தார். அவர் மேல வந்து ஒரு பாலியல் வந்து ஒரு புகார் ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருது. அவரை கொண்டு போய் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஹாக்கி தலைவராக போட்டு செயல்பட வச்சுட்டு இருக்காங்க. அது என்ன கேட்டீங்கன்னா, அந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஆண் பெண் இருவரும் பங்கு பெற ஒரு டைமிங் இருக்குது. அதில் ஏன்னா பள்ளி சிறுவர்கள், கல்லூரி மாணவிகள், மாணவர்கள் எல்லாம் பங்கு கொள்கிற இடத்துல வந்து இப்படி ஒரு பாலியல் புகார் வந்து நிர்வாகத்திலிருந்தே அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, செயல்படக்கூடாது அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து திருநெல்வேலி ஹாக்கி யூனிட் ஆஃப் திருநெல்வேலிக்கு தலைவராக போட்டு செயல்பட்டு இருக்காங்க. அது எந்த வகையில நியாயம்? இதை வந்து அரசாங்கம் தான் கேட்கணும், அதிகாரிகள் தான் கேட்கணும். மக்கள் மன்றத்தில் இந்த புகாரை நாங்கள் வைக்கிறோம், மக்கள் மன்றம் தான் அதுக்கு தீர்ப்பு சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில எப்படி வந்து அடுத்தத வந்து குழந்தைகளையோ மாணவர்களையோ மாணவிகளையோ பெற்றோர்கள் வந்து விளையாட அனுப்புவாங்க? விளையாட்டுத்துறை நலிஞ்சிக்கிட்டே வருது. அரசாங்கம் வந்து எவ்வளவு உதவி பண்ணி ஊக்குவிச்சாலும் இந்த மாதிரி தடங்கல்கள் இருக்கும்போது எப்படி அதை வந்து முன்னெடுத்து செல்ல முடியுங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இது வந்து ஒரு அவலநிலை ஹாக்கிக்கு மட்டுமில்லை, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தகவல்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இது அரசாங்கமும் தட்டி கேட்கறது இல்லை. எந்த அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பெற்றுத்தருங்கிறது வந்து இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிஎம் டிராபி முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியை வந்து நடத்துறதுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹாக்கி நிர்வாகம் வந்து அதை பங்கு கொள்ளவே கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவாய்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஒரு சிக்கலான ஒரு நிலைமை இருக்குதுன்னா காரணம் இதுதான் காரணம். அதனால மாவட்ட ஆட்சியரும் வந்து எங்களுக்கு இதுல ஒரு முடிவு பெற அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து திருநெல்வேலி ஹாக்கி சங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக பத்திரிகை மூலமாக, ஊடகங்கள் மூலமாக அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் அதை வைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க அசோசியேஷன் வந்து 2006 வந்து பதிவு செய்யப்பட்ட அசோசியேஷன். அவங்க 2022 பதிவு பண்ணி செயல்பட்டு வராங்க. அது எந்த வகையில நியாயம், எது வந்து உண்மையான அசோசியேஷனுங்கிறத அரசும் அரசு அதிகாரிகளும் சேர்ந்து முடிவெடுத்து திருநெல்வேலி ஹாக்கி விளையாட்டு சங்கத்தை வந்து மறுபடியும் செயல்பட வைக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இது மூலியமாக இந்த association Tirunelveli district hockey association மூலமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். திருநெல்வேலி அண்ணா ஸ்டேடியத்தில் வந்து ஆஸ்ட்ரோடர்ஃப் போடுறதுக்காக அந்த பழைய மேட் வந்து இருக்குது. அதையும் வந்து எங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து அதை செயல்பாடு கொண்டு வர்றதுக்காக உதவி பண்ணாங்கன்னா ஹாக்கி வளர்ச்சிக்கு பெரும்பாலும் அது உதவியாக இருக்குங்கிற நம்பிக்கையோட ஒரு வேண்டுகோளை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு வைக்கிறோம்.
சார், அவர் அந்த சங்கம் ஆரம்பிச்ச பிறகு அவர் மேலே பாலியல் புகார் வந்துச்சா?
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கும்போது அதுக்கப்புறம் 20ல அவர் மேல புகார் இருந்திருக்கு. 22ல அவரை வந்து தலைவராக நியமிக்கிறாங்க.
நியமிச்சது யார் அவரை?
என்ன சார்?
அவர் நியமிச்சது யார்? தலைவராக நியமிச்சது யார் அவர்?
அந்த ஹாக்கி மாநில ஹாக்கி சங்கத்தில் உள்ள தலைவர் சேகர் மாணவங்கிறவர் அவரை நியமிச்சிருக்காரு. அவர் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல.
Nominated president. ஆனா எங்க திருநெல்வேலி மாவட்ட ஹாக்கி சங்கம் வந்து முறையா வந்து பதிவு செய்யப்பட்டு தேர்தல் நடத்தி லீக் போட்டிகள் நடத்தி தேர்வு செய்யப்பட்ட ஒரு சங்கம். இதை செயல்பட விடாம இன்னொரு சங்கத்தை புதுசா உருவாக்கி அவருக்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காக தலைவராக ரெண்டாவது முறை தலைவராக கண்டினியூவா வரணுங்கிறதுக்காக இந்த செயல்பாடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டத்தில் இதே மாதிரி அவர் வந்து நாமினேட்டட் பிரசிடென்ட்டை உருவாக்கியிருக்காரு.
இல்லை, அங்கேயும் இதே பிரச்சனை நீடிக்குதா?
அங்க எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்கு, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்கு.
இதே அப்பமே நீங்க வந்து அப்பமே அவர்கிட்ட சொன்னீங்களா? அப்புறம் இந்த பிரச்சனையை அப்படியே கொண்டு வந்தீங்களா?
நாங்க ரிஜிஸ்டர் 2021 எலெக்ஷன் நடத்தி முறையா வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கோம். அவங்களோட ஃபைல் எல்லாமே இருக்குது எங்ககிட்ட. முறையா வந்து எஸ்சிஏடி அந்த ஹெச்யூடிக்கு நாங்கள் தெரியப்படுத்திருக்கோம். செக்ரட்டரி பிரசிடென்ட் ரெண்டு பேருக்கும் நாங்கள் முறையா பதிவு தவால் பண்ணியிருக்கோம். அவங்க எந்த கன்சிடரேஷனுமே பண்ணலை. ஆனா நாங்கள் செயல்பட்டு தான் இருக்கோம், செயல்பட்டு இருக்கோம், மேட்சஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம், லீக் போட்டிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்க சைட்ல வந்து கோஸ்ட் அசோசியேஷன் மாதிரி வச்சு செயல்பட்டு இருக்காங்க.
இல்லை, அப்படி சங்கம் இன்னொரு சங்கம் வரக்கூடாதுன்றீங்க.
வரக்கூடாது ஆக்சுவலா. அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சங்கம் தான் இருக்க முடியும் எல்லா விளையாட்டுகள்லையும். அதனால அது வந்து அந்த பிரச்சனையை வந்து அரசு தலையிடணும், அரசாங்க அதிகாரிகள் வந்து தலையிட்டு எது உண்மையான சங்கங்கிறத ஒரு தீர்ப்பு சொல்லி, இல்லைன்னா நாங்கள் வந்து நீதிக்காக வந்து கோர்ட்டுக்கு தான் போக வேண்டிய நிலைமை வரும்.
இல்லை, இதனால மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு?
மாணவர்களுக்கு வந்து ரெண்டு அணி இருக்கும்போது எந்த அணியில அவங்க விளையாடணுங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் இல்லையா? இல்லை இந்த அணியில போனால் நமக்கு செலெக்ஷன் கிடைக்குமா, அந்த அணியில போனால் செலெக்ஷன் கிடைக்குமாங்கிறது வந்து மாணவர்கள் என்னைக்குமே மாணவர்கள் தான். அவங்களுடைய மெச்சூரிட்டி எப்படி இருக்கும்னா நம்ம அச்சீவ் பண்ணணும், அதான் நம்ம ஏன்னு நினைப்பாங்க. அது எங்க போனா அச்சீவ் பண்ண முடியுங்கிற ஒரு சந்தேகம் மாணவர்களுக்கு வருது இல்லை. அதுதான் மெயின் பாதிப்பு மாணவர்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்ல எல்லாத்துலேயுமே டீம் இருக்குது. அவங்களுக்கு வந்து என்னன்னா இவங்ககிட்ட போனா நமக்கு செலெக்ஷன் கிடைக்குமா, அவங்ககிட்ட போனா செலெக்ஷன் கிடைக்குமாங்கிற ஒரு டைலமா இருக்கும் இந்த மாணவருடைய மனசுல. அது மாணவர் அது அவருடைய இது பெர்ஃபார்மன்ஸ் பாதிக்க தானே செய்யும். அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு நம்ம ஹாக்கி சங்கம் செயல்படணும், செயல்படுறதுக்கு அனுமதிக்கணுங்கிறத நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். இப்போ 2024 வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா ஹாக்கி சங்கங்கள் பதிவு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம் வந்து 3 ஆண்டுகள் தான் தொடர்ச்சியாக செயல்பட முடியும். நம்ம 2021 பண்ணியிருக்கோம். இப்போ 2024 பண்ணணும், இந்த எலெக்ஷன் பண்ணணும். அதனால அதுக்கு முன்னாடி நாங்கள் லீக் நடத்தணும், லீக் நடத்தி மெம்பர்ஷிப் எல்லாம் சேர்க்கணும்,
உட்கார்.
லீக் நடத்தி மெம்பர்ஷிப் எல்லாம் சேர்க்கணும். அந்த லீக் போட்டி முடியும் போது ரெப்ரசன்டேட்டிவ் வச்சு நம்ம வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும். ஏன்னா இந்த ப்ராசஸ் பண்ணாதான் நம்ம வந்து ஹாக்கி வளர்ச்சிக்கு வழிவகுக்குமே தவிர இப்படியே ரெண்டு சங்கங்களை வச்சு மோத விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஹாக்கியை வந்து அப்படியே அழிஞ்சு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும், அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இந்த மாவட்டத்துக்கு அவர் தான் தலைவர் அப்படிங்கிற முறையில் ஒரு வேண்டுகோளா நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நடக்க போற சிஎம் இதுல வந்து ஹாக்கி அசோசியேஷன் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம்னே சொல்லியிருக்காங்க.
அது வந்து பெரிய பாதிப்பு, மாணவர்கள் மத்தியில் அது பெரிய பாதிப்பா வரும்.
ஹாக்கி விளையாட்டே கிடையாது,
இல்ல மற்ற டீமெல்லாம் இருக்குது, ஹாக்கி இருக்குது.
ஹாக்கி விளையாட்டு கிடையாது, ஹாக்கி டீம் கிடையாது.
ஆனா அசோசியேஷன் அவங்க இன்வைட் பண்ணல. ஏன்னா நாங்க டிஎஸ்ஆர் இருக்கும் போதெல்லாம் வந்து, நான் டிஎஸ்ஆர் வந்து ரிட்டையர் ஆக வந்தான். நாங்க டிஎஸ்ஆர் இருக்கும்போது ஹாக்கி அசோசியேஷனை இன்வால்வ் பண்ணி செலக்ஷன் கமிட்டியில் அவங்க ஒரு மெம்பரா இருப்பாங்க, லோக்கல் கோச் ஒரு மெம்பரா இருப்பாங்க, டிஎஸ் ஒரு மெம்பரா இருப்பாங்க. இப்படி 3 பேர் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அணிதான் நாங்க முதல் வருஷம் 4 வருஷமா கன்சிக்யூட்டிவா நாங்க பிரைஸ் பண்ணியிருக்கோம் மென் அண்ட் உமன் இந்த சிஎம் டிராஃபியை. அது கேஷ் அவார்டு. வின்னருக்கு வந்து முதல் பரிசு வந்து 1 லட்சம், இரண்டாவது பரிசு வந்து 75,000, மூன்றாவது பரிசு வந்து 50,000.
இண்டிவிஜுவலுக்கு
இண்டிவிஜுவலுக்கு, ஒரு டீமுக்கு இல்லை, இண்டிவிஜுவலுக்கு 1 லட்சம் ரூபாய். 18 பேர் நம்ம இதில் வாங்கியிருக்காங்க. கேர்ள்ஸ்ல 18 பேர், இந்த பாய்ஸ்ல ஒரு 18 பேர் 4 வருஷமா கண்டினியூஸா நம்ம அதை பிரைஸ் பண்ணியிருக்கோம்.
4 வருஷமா
அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருந்த அசோசியேஷனை இவங்க அவாய்ட் பண்ணி வைக்கிறாங்க. இது யாருன்னா
அவ்வளோ எந்த சர்வீஸ் கூப்பிடலையா, உங்களை மட்டும் கூப்பிடலையா, அவங்களும் கூப்பிடலையா?
அவங்க எதுவுமே கூப்பிடுறது இல்லை, எங்களை ஆகியே இல்லாம பண்ணிட்டாங்க.
ஹாக்கியே இல்லை. அந்த அசோசியேஷன் இந்த அசோசியேஷன் ஹாக்கி டீம் கிடையாது.
ஆகி டீமை எது அந்த அசோசியேஷனே அதை இன்வால்வ் ஆக வேண்டாம்னு இப்போ மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டிருக்காங்க.
மற்ற எல்லா
சார், இப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட எதிர்ப்பு வந்து இந்த தலைவருக்கா இல்லை மாநில தலைவருக்கா?
ரெண்டு பேருக்குமே
ரெண்டு பேருக்குமே. ஏன்னா ஹாக்கி இந்தியாவில் வந்து ஒரு ரூலே இருக்குது. இப்போ நம்ம உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டரே போட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ல நிர்வாகியா இருக்கிறவங்க அவங்க பிளேயரா கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த இதுல 17 பேர் இதுல மாநில சங்கத்துல நிர்வாகியா இருக்காங்க.
ஹாக்கி
அதுல 9 பேர் நான் ஸ்போர்ட்ஸ்மேன், இன்க்ளூடிங் தலைவர். தலைவர் ஸ்போர்ட்ஸ்மேன் கிடையாது.
வேற சொல்லுங்க.
சேகர் மனோகர்ங்கிறவர் தான் தலைவர். அவர் வந்து ஹாக்கி பிளேயரே கிடையாது, அப்படி எந்த பிளேயருமே கிடையாது. அப்படிங்கிற நிலைமையில வந்து நீங்க எப்படி அந்த நிர்வாகத்தை நம்ம கொண்டு போக முடியும்? அதுக்கு எதிர்ப்பு நாங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கோம். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்களை கன்சிடர் பண்றதே இல்லை. அவங்களுக்கு தேவையான அவங்கள வச்சுட்டு அவர் பிரசிடென்ட்ஷிப்பா வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறார்.
இது சம்மந்தமாக நீங்கள் இதுக்கு காவல்துறை மூலமாக இதை தீர்வு காண முடியும்?
காவல்துறையில வர முடியாது, நீதித்துறை தான் வர முடியும். அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் அரசுக்கு சிஎம்சிலுக்கு நாங்க வந்து முறையா வந்து
இல்லை, அவர் மீது ஏற்கனவே பாலியல் புகார் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே அதே மாதிரி வேறு ஏதாவது புகார்கள் அவர் மீது இருக்குதா?
இல்ல, இங்க வந்து அந்த பாலியல் புகார் தான் முக்கியம் எங்களுக்கு. வந்து பினான்சியலா எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது வந்து நெகோசியபிள் தான். ஏன்னா பாலியல் புகாருங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் இப்ப வந்து ஆண் பெண் இரு அணிகளும் இருக்கு. Not only hockey, எல்லாத்துலயும் வந்து ஆண் அணியும் இருக்கு, மகளிர் அணியும் இருக்கு. அப்படிங்கிறதுல இப்படி ஒரு குற்றச்சாட்டு உள்ளவரை வந்து நீங்க தலைவரை தொடர்ந்து செயல்பட வைக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து முகம் சுளிப்பாங்க. அதே மாதிரி பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் வந்து அவங்க ஃபுல்ஃபில்லா வந்து அதை அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை எக்ஸ்போஸ் பண்ண முடியாது.
எஃப்ஐஆர் ஆயிருக்கா பாலியல் குற்றச்சாட்டுல?
ஹைகோர்ட்ல என்கொயரியே போட்டாங்க.
ஹைகோர்ட் எங்க
சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் கூட இருக்குது.
இல்லை, இதை நீங்கள் ஆட்சியர் பார்வைக்கு கொண்டு போயிருக்கீங்களா?
எங்க நம்ம ஆட்சியர் வந்து மெம்பர் செக்ரட்டரியா இருக்கும்போது அங்க அவர் சஸ்பெண்ட் ஆகவே கொடுத்தது.
அவர் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்
நம்ம கலெக்டர் தான் அந்த
நம்ம கலெக்டர் வந்து மெம்பர் செக்ரட்டரியா இருக்கும்போது அவர் தான் அவருக்கு வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணது.
ஸ்போர்ட்ஸ்.
அதுதான் மெயின் பாயிண்ட். நாங்கள் அதை தான் நாங்கள் கோரிக்கை கேட்டோம். விவரம் தெரிஞ்ச ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரே அவர் என்கேஜ் பண்றாருங்கும் போது அதுதான் மனசுக்கு வேதனையா இருக்கு.
இல்லை, இது உங்களோட அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டம் இன்னும் வந்து நாங்கள் இது எதுவுமே நடவடிக்கை இல்லைன்னா நாங்கள் அடுத்த முறை நீதிமன்றத்துக்கு தான் போகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா நாங்கள் 2006 பதிவு பண்ணியிருக்கிறோம், அவங்க 2022 தான் சங்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா சங்கத்திலேயே வந்து இந்த ஹாக்கி சப்ஜெக்ட் வரும்போதே ரெண்டாவது சங்கத்துக்கு அவங்க இடம் கொடுக்கக்கூடாது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் பண்ணக்கூடாது. அதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸே அதை தவறு பண்ணியிருக்காங்க. ஹாக்கி சம்மந்தப்பட்டதுன்னா அது ஒண்ணுதான் இருக்கணும். அவங்க வேற வேற மாற்றி கொடுத்தோம்னா அவங்க அதுக்கு என்டைட்டில் பண்ணிட்டாங்க. அது அவங்க மேல ஒரு தவறு தான், பதிவுத்துறை மேல ஒரு தவறு நடந்திருக்கு அதுல. அதனால இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நாங்க நீதிமன்றத்துக்கு போறது தான் வழி, வேற வழி.
20 மாவட்டத்திலுமே நீதிமன்றம் போக போகிறாங்க.
எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 8 கேசஸ் வந்து ஃபைலா இருக்குது ரிகார்டிங் இந்த அசோசியேஷன் பொறுத்தளவில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் 8 கேஸ் ஃபைலா இருக்குது. அது ஒன் பை ஒன்னா சஃபர் ஆகும்போது வேற வழி இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு தானே போவாங்க. அதே மாதிரி தான் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அதே மாதிரி தான்.
அந்த சங்கத்தை இப்போ கலைக்கணும், மாநில தலைவரை மாற்றணும், இது உங்களுக்கு கோரிக்கை.
அவ்வளவுதான் எங்களுடைய கோரிக்கை. நான் அதாவது அவர் குற்றமற்றவர்களை நிரூபிச்சுட்டு வரட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. குற்றமற்றவரை வந்து அந்த விளையாட்டுத்துறையில இருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அவர் தகுதி இல்லாதனால தானே விளையாட்டுத்துறையில இருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அது எப்படி ஹாக்கிக்கு ஒரு தகுதியாயிருவாரு? அதுதான் எங்களுடைய கேள்வி. அவர் குற்றமற்றவர்கள் ப்ரூவ் பண்ணிட்டு வரட்டும், கம்ப்ளீட் பண்ணட்டும், பிரசிடென்ட் ஆகட்டும், ஹாக்கி ரன் பண்ணட்டும், எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. நல்ல முறையில் ஹாக்கி நடக்கணுங்கிற எங்களுடைய ஆசைகள் கோரிக்கைகள் ஏற்கப்பட வேண்டும். அதுதான்.
சரி.